நம்ம மூர்த்தி நினைக்கிறது எல்லாமே கரெக்டு. அதாவது நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையை வாழ மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் மூர்த்தியோட வருத்தமே. அப்படி இருக்கும்போது கயல் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கயல் கிட்ட ஓப்பனாக சொல்லி இதுதான் பிரச்சனை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு நான் இதனால தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி சொல்லியிருந்தாரு அப்படின்னா அந்த பிரச்சனை அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலும் சரி ஓகே மூர்த்தி, நீ சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நானும் எழிலும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்கிறோம், எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி கயல் சொல்லியிருப்பாங்க. அங்கேயே அந்த பிரச்சனை அப்படியே முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கயல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தை விட்டு நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரிய போகிறாரு அப்படிங்கிறது இதை கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா மூர்த்தியை எல்லாருக்குமே பிடிக்கும். ஆரம்பத்தில் என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி தப்பு தப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தார், என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த ஒரு டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு மூர்த்தியை திட்டினாங்க, அடித்தாங்க, எல்லாமே ஓகே தான். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடையாது. அதே மாதிரி அந்த ஒரு விஷயத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாருமே யோசிக்கிறதும் இல்லை. ஏன்னா மூர்த்தி பழையபடி இல்லை, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா திருந்தி அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுல சந்தேகம் கிடையாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அதுவும் கையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்திக்கு இந்த ஒரு ஹோட்டலை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கொடுத்து மூர்த்தியை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரியும் முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது பிரச்சனையே அங்கே தான் இருக்குது. நமக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா கயல் போராடிக்கிட்டு இருக்கா, அவளோட வாழ்க்கையை ஏன் பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நம்ம தனத்துக்கிட்டையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி கயல் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும்ல, அவங்க சந்தோஷமாக இருக்கணும்ல, நம்ம இங்கேருந்து போனால் தான் கயல் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அணுவோட மனசை மாற்றி கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது யாருக்குமே தெரியாமல் அணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி, தனம் 3 பேருமே வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வராரு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி வராங்க. ஆனால் அங்கே வரும்போது தான் கயல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தியை பிடிச்சிடுறாங்க. மூர்த்தி எங்கே போயிட்ட, அதாவது நான் ரூம் பக்கம் போய் பார்த்தேன், ஆனால் யாருமே இல்லை, அணுவும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணியும் எங்கே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மூர்த்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மூர்த்தியும் என்னென்னமோ சொல்லி இல்லை அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. ஆனால் கயல் கிட்டேருந்து தப்பிக்க முடியாது. அதே மாதிரி இப்போது கயல், தனம், நம்ம அணு 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது பேகும் கையுமா இருக்கிறத பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கயல் பயங்கரமாக கோவப்படுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மூர்த்தியை அடி அடி நடித்து வெளுத்து கூட கட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான கோவம் வர அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி செஞ்சு வச்சுட்ருக்காரு. அதே மாதிரி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி போகிற விஷயம் நம்ம சோனியா அகர்வாலுக்கும் நல்லாவே தெரியும். சோனியா அகர்வாலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா போக விடாமல் தடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.